ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, நானாக உன்னை தேடி வருவது இது 10வது முறை. இந்த முறையும் என்னை தவற விட்டு விடாதே தங்கமே. நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்று பல வருடங்களாக காத்திருந்தாய். இன்று எப்பொழுது நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நீ நினைத்தது உனக்கு நடக்கும். உன்னுடைய எண்ணங்கள் பல வருடங்களாக உன் தலையெழுத்தை மாற்றி அமைத்துள்ளன. இப்பொழுது நான் உனக்காக ஒரு புதிய வழியை திறக்கப் போகின்றேன். அந்த வழி உனக்கு சிறப்பு மிக்கதாக இருக்கப் போகின்றது. நீ வாழவே விருப்பம் இல்லை என்று பல முறை என்னிடத்தில் கூறினாய். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல் என்று நான் உன்னை மீண்டும் கேட்கும்படி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றேன். நீ சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன் இல்லத்தில் நான் எப்பொழுது விளக்கேற்றி விட்டேன். அந்த ஒளி இனி அணையாமல் பிரகாசமாக உன் வாழ்க்கை முழுவதும் எரிய போகின்றது. உன்னுடைய இருள் சூழ்ந்த இந்த வாழ்க்கை மாபெரும் வெளிச்சமாக நடைபோட போகின்றது. நீ என்மேல் நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையில் பல முயற்சிகளை செய்து வருகின்றாய். ஆனால் ஒவ்வொரு செயலிலும் உடனே பலன் தருமா என்று எதிர்பார்த்திருக்காதே. மரம் விதைக்கப்பட்டதும் உடனே கனிகள் தராது. அதுபோல உன் முயற்சிகளும் சிறிது காலம் எடுக்கும். நீ உன் கடமையை முழு மனதோடு செய்து விட்டாய். அதுவே உன் அர்ப்பணிப்பு. அதனுடைய பலனை நானே உனக்கு கொடுப்பேன். எந்த தடை வந்தாலும் அந்த பலன் உன்னிடம் வருவதற்கு நான் தடையில்லாமல் வழி செய்வேன். நம்பிக்கையுடன் இரு. உன் விதை விரைவில் கனியாகும். ஓம் சரவண பவ என்ற என் நாமத்தை நீ எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இருக்கின்றாய். நிச்சயம் என் நாமம் உன்னை தக்க சமயத்தில் காக்கும். உன் வாழ்க்கையில் புது மாற்றம் ஏற்படும். நீ அனுபவித்த துயரங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் மாறும். நீ எப்பொழுது என்னை நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன் கண்முன்னே தோன்றி உனக்கான நல்ல வழியை நான் அமைத்து தருவேன். கவலையும் குழப்பமும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். யாரும் துணையாக இல்லாத பொழுதும் நான் உன் நிழலாய் உன் அருகில் இருப்பேன். துன்பம் தாங்க முடியாத அளவுக்கு வந்தாலும் அது உன் மன வலிமையை பரிசோதிக்கும் ஒரு தருணம் மட்டுமே. தன் நம்பிக்கையுடன் எழுந்து நிற்க வேண்டும் தங்கமே.
ஏனெனில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கின்றேன். நிதானம்தான் உன் ஆயுதம். அது நேரத்துடன் சேர்ந்து உனக்கு தெளிவை தரும். நீரோடை போல அமைதியாகவும் உறுதியுடனும் இருந்தால் உன் மனம் தானாகவே சமநிலைக்கு வரும். உன் மூச்சின் ஒலியில் முருகா என்ற என் நாமம் எப்பொழுதும் ஒலிக்கப்படட்டும். அந்நாமம் எச்சூழ்நிலையிலும் உன்னை துணையிருந்து காப்பாற்றும். என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு அடுத்த கட்டத்திற்கான வழியை காட்டும். முழு மனதோடு நம்பிக்கையோடு இரு. இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்து கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களும் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.